அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. அவன் மனைவியை அவன் பைத்தியக்காரின்னு சொல்றான். ஆனா இவனே பைத்தியக்காரன் போல தான் பேசிக்கிட்டு இருக்கான். கர்த்தருடைய கையால நன்மையை மட்டும்தான் பெற முடியும், தீமையை நம்ம பெற முடியாது. ஏன்னா தீமை செய்கிறவர் அல்ல அவர், அவர் தீமை கர்த்தர் கொடுக்கறதல்ல. இவன் சொல்றது பாருங்க, நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ, கர்த்தர் நன்மையை கொடுக்கிறவர் தீமையை கொடுக்கிறவர் அல்லன்னு அவனுக்கு தெரியல. கர்த்தர் தான் இந்த தீமையெல்லாம் வர பண்ணினார்னு அவன் நினைச்சிக்கிட்டு இருக்கான். அதனால நன்மையை இவ்வளோ நாள் அனுபவிச்சோம்ல, இப்போ தீமை இருக்கு, இதையும் அனுபவிக்கலாம், அதனால என்ன அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஆனா அவனுக்கு என்ன தெரியல, என் தீமையெல்லாம் ஒருவர் எடுத்து போட்டார், எனக்கு தீமை இல்லை, நன்மை மாத்திரம்தான் இருக்கிறதுன்னு அவனுக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொல்லலாம்ல, என்னுடைய தீமையெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டார், சிலுவையில் என்னுடைய தீமையெல்லாம் என்னுடைய வியாதியெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டார், அவருடைய நன்மையெல்லாம் என் மேலே வைத்து விட்டார். யோபு சொன்னது போல அவருடைய கையால நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா கர்த்தர் தீமையை தருகிறவர் அல்ல, தீமையை எல்லாம் இயேசுவின் மேலே வைத்து விட்டார் சிலுவையில. அந்த சிலுவையிலிருந்து வருகிற நன்மை நமக்கு சொந்தமாயிருக்கிறது, அதை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்கள். இப்போ யோபுவனுடைய மனைவி அவனை தூஷித்தது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. அவனை சாக சொல்லி தூஷித்தா, சாக சொல்லி தூஷித்தான்னு அநேகர் வந்து சொல்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அவ ஏன் தூஷிக்கிறா? அவளுடைய வார்த்தைகளை இங்கே கவனிக்கணும் நாம. நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ. இந்த வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள்? யோபு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிப்போம். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தனும் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். யார் சொல்றது? கர்த்தர் சொல்றார் அந்த வார்த்தைகளை. அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே வார்த்தைகளை இந்த இடத்துல நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ என்று சொல்லுகிறான். இது வந்து சாத்தானுடைய வார்த்தைகளை போல தோன்றுகிறது. இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான்னு கர்த்தர் சொல்றாரு. அதே வார்த்தைகளை சாத்தான் இந்த இடத்துல திருச்சி இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கப்புறம் சாத்தான் கர்த்தருக்கு பிரதி உத்தரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும். அவனை வியாதியினால வாதித்தால் அவன் உம்மை தூஷிக்கானோ பாரும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சாத்தான் கர்த்தரோடு பேசுகிறான். அவரும் சரின்னு சொல்லி அவனுக்கு உத்தரவு கொடுக்கிறார் இல்லையா? அந்த வார்த்தைகளை தான் இந்த இடத்துல அந் அவன் மனைவியும் சொல்றா. தேவனை தூஷித்து ஜீவனை விடும், உம்மை உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும். சாத்தான் என்ன சொல்றான்? நீர் அவனை வாதித்தால் அவன் உன்னை தூஷிக்க மாட்டானோ என்று பாரும். இவன் இன்னும் தூஷிக்கலை, அதனாலதான் அவன் வந்து அந்த வார்த்தைகளை சொல்றான். இன்னும் உம் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அவன் ஃபோர்ஸ் பண்றான், தேவனை தூஷி, தேவனை தூஷி, தேவனை தூஷி. அவன் வந்து தூஷிக்கணும்னு நினைக்கல. ஆனா சாத்தானுடைய வார்த்தைகள் அவன் மனைவி மூலமாக வந்து அவனை தேவனை தூஷிக்கும்படியாய் செய்ய சொல்கிறது. ஆனா அவன் வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியா நிற்கிறான். இந்த இடத்துல யோபுவை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். யோபுவின் மனைவியை குறித்து நம்ம பார்க்கறதே கிடையாது. யோபு எப்படி எல்லாவற்றையும் இழந்து இருதயம் நொறுங்குண்டவனாய் இருக்கிறானோ, வியாதியோடு வலியோடு இருக்கிறானோ, இவளுக்கு அந்த வியாதி இல்லை அவ்வளோதான் தவிர அந்த வலி வேதனை இருதயம் நொறுங்குண்ட நிலை எல்லாமே அவனுடைய மனைவிக்கும் உண்டு. அந்த பத்து பிள்ளைகளை இழந்த வருத்தம் அவளுக்கும் உண்டு. அந்த கழுதைகள், ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள் எல்லாம் போனதுல அவளுக்கும் வருத்தம் உண்டு. அவளுடைய இருதயம் நொறுக்கப்பட்ட நிலையில தான் இருக்கும். இவளுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் யோபுவினிடத்திலிருந்து என்னன்னு பார்த்தா, அவளுக்கு அந்த வியாதி இல்லை, அது மட்டும்தான் அவளுக்கு வித்தியாசம். அதை தவிர மற்ற எல்லா வலி வேதனையும் அவளும் அனுபவிச்சுட்டு இருக்கா. அந்த வியாதி இல்லாம அவ இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த வியாதியோடு இருக்கிற தன் கணவனை அவள் பார்த்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையில அவள் இருக்கிறாள். அவனுடைய வலி வேதனையை இவ பார்க்கிறா. பார்க்கும்போதே அவளுக்கு இன்னும் மனம் வேதனையா இருக்கு. என் கணவன் இப்படி உட்கார்ந்தது இல்லையே, என் கணவன் எப்படி ராஜா மாதிரி போனாரு, எப்படி எல்லாரும் யோபு போகும்போதே இந்த யோபு புஸ்தகத்தை வாசிச்சோன்னா அவன் எப்படியெல்லாம் வாழ்ந்தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவன் ஒரு ராஜாவை போல எழுந்து போவானா. அவன் போகும்போதே, வழியில போகும்போதே முதியோரும் சிறியோரும் எழுந்து நின்று அவனுக்கு வணக்கம் வைப்பார்களாம், அவனுக்கு குனிந்து பணிவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு இராணுவ வீரனை போல அவன் போவானாம் வெளியில எழுந்து போகும்போதே. ஆனா இன்னைக்கு அவன் சாம்பலில் உட்கார்ந்து கொண்டு தன்னை சுரண்டி கொண்டிருக்கிறான். இதை பார்த்தா அந்த மனைவிக்கு மனவேதனை இருக்குமா இருக்காதா? அவளுடைய உள்ளம் தவிக்குமா தவிக்காதா? அவளுடைய இருதயத்துல ஏக்கம் இருக்குமா இருக்காதா? என் கணவனுக்கு இது மாறாதா அப்படின்னு இருக்குமா இருக்காதா வேதனை? அவளை ஊர்ல இருக்கிறவங்களாம் எப்படி திட்டியிருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் இழந்துட்ட, உன் கணவனும் இப்படி இருக்கிறான், இன்னும் எதுக்காக நீ உயிர் வாழற அப்படின்னு சொல்லி அவளையும் கேவலமா பேசியிருப்பாங்கல்ல அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள்லாம். ஏன்னா யோபுவையும் பேசுறாங்களே, யோபுவுக்காக எழுந்து நின்று மரியாதை செஞ்ச மக்கள்லாம் இன்றைக்கு அவனை ஏளனமாய் பார்க்குறாங்க, அவங்கள கேலி செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவன் வந்து விட்டான். அவன் மட்டும் இல்லை, அவன் மனைவியையும் அந்த ஊர் ஜனங்க விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. நிச்சயமா அவளை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி சிறுமைப்படுத்தி இருப்பாங்க.
நீ எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னும் எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற, உன் கணவனே இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறானே, நீ எதுக்கு இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கன்ட்டு அவளையும் வார்த்தையினால நோக்கடிச்சிருப்பாங்க. இப்படி இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்குமானால், எல்லாவற்றையும் இழந்த நிலையில வியாதியோடு வேதனையோடு நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில யாராவது உங்ககிட்ட வந்து இன்னும் ஏன் உயிரோடு இருக்கணும், நீ கடவுளை வேண்டிக்கோ, சீக்கிரமா போயிடணும்னு கடவுளை வேண்டிக்கோன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா, என் கர்த்தர் எனக்கு நன்மையை செய்கிறவர், எனக்கு தீமை செய்கிறவர் அல்ல. என்னுடைய வியாதியை வேதனையை எல்லாம் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். இன்றைக்கு நான் வேதனையோடு இல்லை, அவர் எனக்காக நன்மையை வைத்திருக்கிறார், எனக்கு இந்த வாழ்க்கையை மாற்றுவார்னு அறிக்கையிடுங்க, சொல்லுங்க. உங்களுக்கு எதிராக வந்து உங்ககிட்ட பேசுறவங்க, தோ யோபுவனுடைய ஃப்ரெண்ட்ஸு யோபுக்கு நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு வேற வேற ஊர்ல இருந்து எழுந்து வந்து அவனை பார்க்கறதுக்கு ஓடி வராங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போதே யோபுவனுடைய நிலைமையை பார்க்கும்போதே அவங்களுக்கு வேதனை, ஓடி வந்து அவன் பக்கத்துல உட்காந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. யோபு ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலையின் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு. எப்படி இருக்கிறான் அவன்? உரு தெரியாமல் இருக்கிறான். அவன் சதையெல்லாம் இல்லாம அந்த தோல் வந்து எலும்போட ஒட்டி கொண்டு உடம்பு முழுக்க பருக்கள், ரத்தமும் சீழும் ஒழுகி கொண்டு இருக்கிறது. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நிச்சயமா இன்றைக்கும் யாருக்கும் யோபுவுக்கு வந்தது போல ஒரு வியாதி வரவே கூடாது. கர்த்தர் ஆனா அந்த அளவுக்கு அவனை வாதிக்க அனுமதித்தார். ஏனென்றால் அவனுடைய நீதியை விளங்க வைப்பதற்காக, அவனுடைய நீதியை இந்த உலகம் தெரிந்து கொள்வதற்காக அவனை அந்த வழிகளிலே அவனை அனுமதித்தார். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனை பார்த்து உரு தெரியாமல் அவனை உட்கார்ந்துருக்கிறத பார்த்த உடனே அவங்களுக்கு மனசு தாங்கலை. தலையில மண்ணை வாரி தூற்றி கொண்டு அவன் பக்கத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் அழுதாங்க? ஏழு நாள் இரவும் பகலும் அவனோடு கூட உட்கார்ந்து அழுகுறாங்க. பதிமூன்றாம் வசனம், வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையையும் பேசாமல் இரவும் பகலும் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். அவனுடைய துக்கம் எப்படி இருந்தது? மகா கொடிய துக்கமாய் இருந்தது, மிகுந்த துக்கமாய் இருந்தது.